இந்த உதவியை செய்தந்த அண்ணா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாங்கள் மலசல கூடம் இல்லாமல் பெரிய சிரமப்பட்டு நாங்கள் இந்த உதவியை செய்தவருக்கு மனமார்ந்த நன்றிகள்.
சுவாம்பிள்ளை, பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த சுவாம்பிள்ளை வந்து வழங்கி வைத்திருந்தார். அதற்கான மேலதிக நிதியை வந்து மரியரட்சன் அண்ணா,
Vanni mainthan tiktok வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே.
அதாவது உடையார்கட்டைச் சேர்ந்த நிதர்சன் என்பவருக்கான மனசில கூடம் இன்று கையெழுப்பு செய்யப்படுகிறது. இதனூடாக பயணித்துக் கொண்டிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வன்னிமைந்தன் தளத்தினூடாக வழங்கப்பட்டு வருகின்ற வீட்டுக்கொரு மலசல திட்டம் உத உதவியின் வழியாக ஒரு பயனாளிக்கான மலசலகூடம் இன்று கையெழுப்பு செய்யப்படுகிறது. அதாவது உடையார்கட்டைச் சேர்ந்த நிதர்சன் என்பவருக்கான மலசலகூடம் இன்று கையெழுப்பு செய்யப்படுகிறது. இந்த மலசலகூடத்திற்கான நிதியை எங்களுக்காக சுவாம்பிள்ளை, பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த சுவாம்பிள்ளை வந்து வழங்கி வைத்திருந்தார். அதற்கான மேலதிக நிதியை வந்து மரியரட்சன் அண்ணா வழங்கி வைத்திருந்தார்கள். வன்னிமைந்தன் தளத்தினூடாக இந்த நிதியுதவி வழங்கி வைக்கப்படுகின்றது. வணக்கம் சகோதரி.
வணக்கம் அக்கா.
வ வன்னிமைந்தன் தளமூடாக இந்த மலசலகூடம் இன்றைக்கு உங்களுக்கு வந்து உங்களுக்கு கையளிப்பு செய்கிறோம். இது தொடர்பாக நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இந்த உதவியை செய்தந்த அண்ணா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாங்கள் மலசல கூடம் இல்லாமல் பெரிய சிரமப்பட்டு நாங்கள் இந்த உதவியை செய்தவருக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எத்தனை வருஷமாக நீங்கள் மலசலகூடம் இல்லாமல் இருந்தீங்க?
நாங்கள் இப்போ வெட்டிங் செய்தே மூன்று வருஷம். இப்போ ரெண்டு மூன்று வருஷமாக மலசல கூடம் இல்லை. பக்கம் பக்கத்துகளில் தான் வீடுகளில் தான் போகிறோம்.
எத்தனை கிழமை, எத்தனை நாளையில் உங்களுக்கு இந்த மலசலகூடம் உங்களுக்கு கையளிப்பு கிடைச்சது?
ஒரு கிழமை.
ஒரு கிழமைக்கு கிடைச்சிட்டு. நீங்கள் நினைச்சிருந்தீங்களா அந்த மலசலகூடம் உங்களுக்கு வந்து சேருமென்னு?
இல்லை இல்லை.
எதுக்காக அப்படி நினைச்சிங்க உங்களுக்கு வந்து சேராதுன்னு?
நாங்கள் நிறைய பேர்கிட்ட இப்படி பதிவு செய்திருந்தோம், யாராலையும் கிடைக்க இல்லை. இப்போ இது சாமான் பறிக்கக்குள்ள தான் எங்களுக்கே பெரிய ஒரு சந்தோஷமாக இருந்தது. எங்களுக்கு மனசெல்லாம் கூட சாமான் பறிக்கக்குள்ளேயே கட்ட கட்ட கட்டியாச்சுன்ற நம்பிக்கை வந்துட்டு
நம்பிக்கை வந்துட்டுது. உங்களுக்கு கிடைச்சது பிரயோசனம் பிரயோசனமாக இருக்குது.
பெரிய சந்தோஷம்.
வன்னிமைந்தன் தளத்தினூடாக செய்கிற ச சொல்கிற செயற்பாடை மட்டும்தான் நாங்கள் செய்வோம். நாங்கள் கட்டித்தருவோம்ன்றதை உங்களுக்கு உறுதி வழங்கியிருந்தோம். அந்த வகையில் நாங்கள் வந்து இன்றைக்கு உங்களுக்கு அதை கையளிப்பு செய்கிறோம். மீண்டும் ஒரு முறை வன்னிமைந்தன் தளமூடாக இவர்களுக்கான மலசலகூடத்தை வழங்க மலசலகூடம் வழங்கி வைப்பதற்காக நிதியை வழங்கி வைத்த பிரான்ஸைச் சேர்ந்த சுவாம்பிள்ளை ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். வன்னிமைந்தன் தளத்தினூடாக வழங்கப்பட்டு வருகின்ற உதவி திட்டத்தின் அடிப்படையில் உதவி திட்டம் பத்தொன்பது சுவாம்பிள்ளை, பிரான்ஸைச் சேர்ந்த சுவாம்பிள்ளை அவர்களின் நிதி பங்களிப்பில் மேலதிக நிதியை மரியரட்சன் அண்ணா அவர்கள் வழங்கி வைத்தார். ஏழு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கையளிக்க வேண்டிய மலசலகூடம் இன்று கையளிப்பு செய்யப்படுகிறது. அந்த வகையில் உடையார்கட்டைச் சேர்ந்த நிதர்சன் என்ற பயனாளிக்காக இந்த மலசலகூடம் கையளிப்பு செய்யப்படுகின்றது.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. Vanni mainthan tiktok வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க.